இந்த பாலியல் கல்வி பற்றாக்குறையால் வரும் பிரச்சனைகள் என்ன, விளைவுகள் என்ன என்று நாம் யோசிக்கும் பொழுது, முதலில் பிள்ளைகள் ஏதோ ஒன்றை கற்பனை செய்து பயந்து கொள்கிறார்கள். இதனால் அவர்கள் கற்பனைக்கும் நிஜத்திற்கும் வித்தியாசம் வரும் பொழுது அதை எதிர்நோக்கும் தன்மை இல்லாமல் குழம்பி போய் விடுகிறார்கள். அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. ஏதோ ஒன்றை நினைத்திருப்பார்கள், ஆனால் நடப்பது வித்தியாசமாயிருக்கும். அதனால் அவர்கள் பல மன ரீதியான சிக்கல்களுக்கு உள்ளாகிறார்கள். இந்த மன ரீதியான சிக்கல்கள் வரும் பொழுது அவர்களுடைய செயல்பாடுகளில், அவர்களுடைய கல்வி திறனில் மாற்றம் ஏற்படுகிறது. இப்படி மாற்றம் வரும் பொழுது அவர்கள் அவர்களுடைய எந்த ஒரு நல்ல காரியத்தையும் வெளியே கொண்டு வர முடியாத சூழ்நிலை அமைகிறது. அடுத்து பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் தன்னைத்தான் பேணிக்கொள்ள தெரியாமல் போய்விடுகிறார்கள். இதனால் பல பிரச்சனைகள் வருகின்றன. பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் வரும் பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியாமல் அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாமல் அல்லது சுகாதாரம் இல்லாமல் இருப்பதினால் அவர்களுக்கு பல மாற்றங்கள் உடலில் ஏற்படுகிறது. இதையும் அவர்கள் மன ரீதியாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. ஆண்களுக்கும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான். அதனால் இதை பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். சில சமயம் பிள்ளைகள் அறியாமையினால் தேவையற்று கர்ப்பமாகி விடுகிறார்கள். இதை பற்றி புரிதல் இல்லாததினால் பிள்ளைகள் ஏதோ ஒன்றை விளையாட்டாக செய்து என்னவென்று தெரியாமல் பார்த்தீர்கள் என்றால் பெண் பிள்ளைகள் கர்ப்பமாகி விடுகிறார்கள். இது சமூக ரீதியாக பல தொந்தரவுகளை கொண்டு வரும். அது மாத்திரமல்ல, பெண் கல்விக்கும் அது ஒரு தடையாக அமைந்து விடுகிறது. அதனால் நாம் அவர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். எச்சூழ்நிலையிலும் தங்களை அவர்கள் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இது ஆண் பிள்ளைகளுக்கும் பொருந்தும், பெண் பிள்ளைகளுக்கும் பொருந்தும். இதை ஏன் நாம் செய்ய வேண்டும், பெற்றோர்கள் செய்ய வேண்டியது தானே என்று நாம் சமூக அக்கறை இல்லாமல் இருந்துவிடக் கூடாது. ஆசிரியர்களாக இருக்கிற நமக்கு இந்த பொறுப்பு அதிகமாய் இருக்கிறது. ஏனென்றால் வீட்டில் இருப்பதை விட பிள்ளைகள் பள்ளியில்தான் அதிகம் இருக்கிறார்கள். ஆசிரியர் சொல்வதை அவர்கள் அதிகம் ஏற்றுக்கொள்கிறார்கள் பெற்றோர்கள் சொல்வதை விட. அதனால் இம் இம்மாதிரியான காரியங்களை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது மிக முக்கியமாய் இருக்கிறது. இதை எப்படி பிள்ளைகளுக்கு நடத்துவது என்ற ஒரு கேள்வியும் எழலாம். இப்படி நாம் கேட்கும் பொழுது ஒரு எளிய முறை ஒன்று இருக்கிறது. நாம் அந்த அந்த வகுப்பறையை ஒரு இன்டராக்டிவ் கிளாஸ், அதாவது நாமும் பேச வேண்டும், பிள்ளைகளுக்கும் பேச அனுமதி கொடுக்க வேண்டும், அப்படி மாற்றிவிட வேண்டும். பிரெயின் ஸ்டார்மிங் மெத்தட் என்று சொல்லுவார்கள். பிள்ளைகள் என்ன யோசிக்கிறார்களோ அதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பின்பு நம் கருத்துக்களை பிள்ளைகளுக்கு சொல்லலாம். இப்படி நாம் எடுக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு என்ன வாய்ப்பு கொடுக்கலாம் என்றால், ஒரு சூழ்நிலையை சொல்லலாம். அது உங்களுக்கு நேர்ந்ததாகவும் இருக்கலாம், அல்லது வேறு யாரோ ஒருவருக்கு நேர்ந்ததாகவும் இருக்கலாம். ஒரு சூழ்நிலையை சொல்லி, இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு நேர்ந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள், அல்லது என்ன செய்யலாம், அல்லது இப்படிப்பட்ட காரியங்கள் யாராவது ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா என்ற கேள்விகளை எழுப்பி அப்பிள்ளைகளை பேச சொல்லலாம். ஒருவர் பேச துவங்கினால் போதும், ஒவ்வொருவராக பேச தொடர்ந்து விடுவார்கள். இப்படி பேசும் பொழுது பேசும் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, அதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து பிள்ளைகளுக்கும் அது பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். ஏனென்றால் ஒருவரின் அனுபவங்கள் மற்றவர்களின் அனுபவத்தை விட வித்தியாசமாய் இருக்கும். அவர்கள் எப்படி அந்த சூழ்நிலையை எதிர்கொண்டார்கள் என்பதும் வித்தியாசமாய் இருக்கும். அதனால் ஒருவர் பேசுவதை மற்றவர்கள் கேட்கும் பொழுது, இப்படி ஒரு சூழ்நிலை மீண்டும் வரும் பொழுது அதை எப்படி எதிர்கொள்ளலாம் என்ற மனப்பக்குவம் அவர்களுக்கு வரும். இது ஒரு மிக எளிய முறையாகும் பிள்ளைகளை நாம் நடத்துவதற்கும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும்.